மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்வதற்கான வன்னி தேர்தல் தொகுதியில் மன்னார் மாவட்டத்துக்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டு இருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலே 90,607 பேர் ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலிலே தங்களது வாக்குகளை அளிக்க தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய தினம் மாவட்ட செயலகத்திலிருந்து 98 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டியல் எடுத்துச் செல்கின்ற பணி 8:30 மணிக்கு இங்கிருந்து ஆரம்பமாகி தற்பொழுது மன்னார் மாவட்டத்தின் அனைத்து 98 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பட்டியல் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் நீதியாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறுவதற்கு ஏதுவாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்பாட்டுக்காக போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரும் ஒத்துழைப்பும் பெறப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக மாவட்ட வாக்கெண்ணும் நிலையமான மாவட்ட செயலகத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக 64 போலீசாரும் 47 விசேட அதிரடிப்படையினற்ற பாதுகாப்பும் பெறப்பட்டிருக்கிற அதே வேளை முறைப்பாட்டு பிரிவுக்காக 11 போலீசார் அதற்கான கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று 98 வாக்களிப்பு நிலையங்களிலும் ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் இருவர் என்ற அடிப்படையிலே போலீசார் பணிக்கு அமர்த்தப்பட்டும் இருக்கும் அதே வேளை வாக்களிப்பு நடைபெற வாக்களிப்பு வாக்குப்பட்டியல் எடுத்துச் செல்லப்படும் மற்றும் மீள திரும்புற எடுத்து வரப்படுற சந்தர்ப்பங்களிலே உரிய போலீசார் வீதியோரங்களிலும் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டு அனைத்து விதமான ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவரை தேர்தல் முறைப்பாடுகள் தொடர்பாக வன்முறை சம்பவத்துடன் தொடர்புடைய எந்த விதமான முறைப்பாடுகளும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. சாதாரண சட்ட மீறலுடன் தொடர்பட்ட 28 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றது. அந்த 28 முறைப்பாடுகளுக்கும் உரிய தீர்வுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் மன்னார் மாவட்டத்தில் உள்ள 90,607 வாக்காளர்களில் விசேட தேவையுடையவர்களுக்குரிய வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றது. விசேட தேவையுடையவர்கள் தங்களது வாக்குகளை இலகுவாக அளிப்பதற்கு ஏதுவாக இரண்டு உதவியாளர்கள் ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று கண் தெரியாதவர்கள் விசேட ஏற்பாடுகள் தங்களுக்கு தெரிந்த ஒருவரை அழைத்துச் சென்று தங்களது வாக்கை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் மன்னார் மாவட்டத்திலே அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நன்றி.